எங்க அம்மா அப்பா வீட்டில் தான் இருப்பேன். என்னால் அங்கே வர முடியாது.
ஏய், நீ என் மேல இருக்க கோவத்துல பேசுற, உனக்கு அங்க செட் ஆகாது, புரிஞ்சுக்கோ.
எனக்கு தெரியும், நீங்க வைங்க.
இவன் ஆவோன்னு புருஷன் கூட சண்டை போட்டு இங்க வந்து உட்காந்துக்கிறான். சோத்துக்கெல்லாம் பார் பாப்பா.
அம்மா, நான் இந்த வீட்லயே இருந்துக்கிறேம்மா.
இது உன் வீடுமா, நீ இருமா.
என்ன புருஷன் கூட சண்டை போட்டு வந்துட்டியா? ரொம்ப தப்புமா. சம்மந்தி வீட்டுக்காரங்கள நம்மள என்ன நினைப்பாங்க?
ச்சே, உங்களை நம்பி வந்தா என்ன தண்ணி தொளிச்சு விடுறதுலயே இருங்க.
ஆவுன்னா புருஷன் கூட சண்டை போட்டு வந்து நிக்கிறான்னா.
புருஷன் சரியில்லைன்னா பாவம் பொண்ணு என்னமா பண்ணும்?
அப்படி சொல்லுங்க மாமா, நீங்களாச்சும் எனக்கு சப்போர்ட் பண்றீங்களே.
அப்பாடா, இந்த குடும்பம் நாசமாக போயிட்டு இருக்குது. இப்போ தான் நிம்மதியாக இருக்குது. நீ எல்லாம் அவனை தேடி போகாதம்மா, தேவையாக இருந்தால் அவனை தேடி வரட்டும்.
ம்.
நல்லவனாக இருந்தால் என்னத்துக்கு வந்திருப்பான்ல.
அம்மோ
ஆ?
ம்.
வா, நம்ம வீட்டுக்கு போலாம்.
என்னால வர முடியாது, போங்க.
இங்க பாருடி, நமக்குள்ள சண்டை வரும் தான். ஆனா என்னைக்குமே உன்னை நான் பாரமா நினைச்சதில்ல. நீ இந்த வீட்டுக்கு வந்தது கூட ஒரு கட்டத்துக்கு மேல இந்த வீட்டுல இருக்கவங்களுக்கு பாரமா தான் இருக்கும். நான் உன்னை சொல்ற ஞாபகம் வச்சுக்கோ, கட்டின புருஷன் கூட சண்டை வர்றது சகஞ்சம். யாருமே நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அது பிறந்த வீடா இருந்தாலும் சரி. உண்மையாவே உன் மேல எனக்கு அதிகமா அன்பு இருக்குடி. அதுதான் சண்டை வருது. நம்ம 1000 சண்டை போட்டாலும் இவங்க முன்னாடி நல்லா வாழ்ந்து காமிக்கலாம். வா.